இன்றைக்கு டாக்குத்தர் அர்ச்சுனா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சில வசனங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தமிழர் எல்லாம் அங்கே கக்கூஸ் கழுவத்தான் போறேன்னு சொல்லி. ஆனால் இது தேவையில்லாத வசனம். உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தாங்க. தயவு செய்து அர்ச்சுனா அவர்களே, இன்றைக்கு புலம்பெயர் இருக்கின்ற உறவுகள், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்த நாடித்தான் யுத்த காலத்திலேயும் சரி, யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி, இன்றைக்கு 100க்கு 90% மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு நேரம் தானே கஞ்சியை தானே குடிச்சோன்னு இருக்குது. அதை உணராமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாவிக்கக்கூடாது. உனக்கு பாவிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்கு. இன்றைக்கு காணாமல் போன பிள்ளைகளை பற்றி கதைக்கிறியோ, இல்லாட்டி பெற்றோரால் கூட்டிக்கொண்டு ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி கதைக்கிறியோ, அல்லது கூட கடத்தொழிலை பற்றி கதைக்கிறியோ, இன்றைக்கு இத்தனையோ இன்றைக்கு இந்த வடமாகாணத்தில் எத்தனையோ ஃபேக்டரிகள் அழிஞ்சுவே கிடக்கு, அதுகளை இன்றைக்கு புனரமைக்கணும் மட்டும் கதைக்கிறியோ, இன்றைக்கு விகாரியை பற்றி நீ கதைக்கிற, விகாரியை பற்றி கதைக்கிற கூட என்ன அர்ஹதை இருக்கு? உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வை, நாங்கள் கேட்கல. உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வச்சுட்டு அதை சுத்தவரை நீங்கள் சிங்கள குடியேறதை ஏற்று நாங்கள் கதைக்கவரே இல்லை. இன்னும் எங்களந்த மக்கள் தான் தமிழ் மக்கள் தான் காணிக்கல, அத்துமீறி விகாரியை அமைக்கல, அது கேட்கத்தான் வேணும், செய்யத்தான் வேணும். அவங்க செய்கிறவங்கள கேவலமாக கதைக்காத. ஏதோ கடப்பாறையை கொண்டு வா உடைப்போம் என்று சொன்ன நாங்கள் ஒரு 10 பேர் வாரோம் முன்னோட. நீ முதல் போய் உட, உனக்கு பின்னாலே நாங்கள் உடைக்க வாரோம். உனக்கு துணிவு இருந்தால் சொல்லு, நாங்கள் வாரோம். தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சோண்டு இருக்கிற. நீ பார்லிமெண்ட்ல இருந்து போனி நாட்டை டெவலப் பண்ண, கிராமத்தை டெவலப் பண்ணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத. நீ செய்ய வேண்டியதை போய் செய். இந்த கிராமத்தில் ரோடு போடணும், இந்த கிராமத்தில் சனசமூகம் இல்லை, இந்த மக்களுக்கு இவ்வளோ வாழ்வாதாரம் வேணும், அடுத்த இந்த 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 இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது, அந்த ஃபேக்டரி உடனடியாக புனரமைக்கப்பட வேணும். அடுத்த இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வரையும் புனர்வாழ்வில் இருக்கிறேன், முகாம் வழியே இருக்கிறேன். அந்த மக்களை குடியேற்றக்கூடிய வழியை பேர். உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களை கொண்டு மக்களை குடியேற்றுறதுக்கு பேர். இன்றைக்கு மக்களை குடியேற்றலாம் வச்சு அவங்க விகாரிகளை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதுகளுக்கு உன்னால குரல் கொடுக்க முடியல. தேவையில்லாத வசனங்களை பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம், அந்த மரியாதையை நீ கெடுத்து போடாத. இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி கதைக்கலாம், விவசாயத்தை பற்றி கதைக்கலாம், எவ்வளவு கதைக்கிறாய்க்கு இருக்கு, எவ்வளவு செய்கிறாய்க்கு இருக்கு. எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் எவ்வளவு செய்கிறாய்க்கு இருக்கு. அன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் அவர் ஒரு டிராக்டரில் போனவர், அனுரகுமார திசாநாயக்கா அந்த கட்சியில இருந்து அவர் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் போனவர், போய் பார்த்துட்டு வந்தார். இன்றைக்கு வேறு என்ன நடவடிக்கை? உண்மையின்படி கட்டக்காட்டில் இருந்து வண்ணாங்குளம், பூனத்தொடுவை, அந்த நல்லெண்ணி தொடுவை, சுண்டிக்குளம் வரையும் ரோடு இல்லை. அந்த மக்கள் தொழிலுக்கு போய் வர முடியல. அங்கே இருக்கிற மக்கள் போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். உண்மையின்படி ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து, கடலில் ஒரு பிரச்சனை உடனடியாக வரணும் என்று சொன்னால் அங்கேருந்து வரையலாது. ஒரு அரை மணி நேரத்தில் வர வாகனம் 3 மணி நேரத்தில் வரணும், 3 மணி நேரத்துலையும் வரையலாது. அவ்வளவு கேவலமாக கிடக்குற ரோடு. அந்த ரோடுகளை போய் பார்த்து கழிச்சு அதுகளை போடுறதுக்கு கொடுக்குற வழியப்ப அதை விட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத. புலம்பெயர் மக்களை பார்த்துட்டு நீ கதைக்கக்கூடாது. கதைக்கிறேன்னு சொன்னால் முதல் வாயை கொப்பளிச்சுட்டு கதைக்கணும். அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத வசனங்களை பாவிக்காத. செய்ய வேண்டியது எவ்வளோ கிடக்கு அதுகளை பற்றி கதை. அதை விட்டுட்டு உண்மையின்படி நீ ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, நீங்கள் பெற்றோரால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள் எங்கேன்னு கேளுங்க. பாராளுமன்றத்தில் போய் எங்கள்கிட்ட பெற்றோர் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சது அந்த பிள்ளைகள் எங்க, அதுக்கு ஏன் விசாரணை நடக்க இல்லை, அதுக்கு என்ன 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 நிலைமைன்னு சொல்லி அதை பற்றி கதை. காணாமலாக்கப்பட்ட கதை உண்மையை நாங்கள் வரவேற்போம். நீ பார்லிமெண்டில் என்னென்ன சொல்லலாம் கதைக்கிற, அது நீ உனக்கு பின்புலத்தில் யார் இருக்குனியோ இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன உஷாரில் நீ கதைக்கிறோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நீ கதை. ஆனால் இதுகளை கதை. பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை எங்கேன்னு கேள், காணாமலாக்கப்பட்ட பிள்ளை எங்கேன்னு கேள். அடுத்தது இதுகளை கதை. அதுகளை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிச்சொண்டிருக்கிறீர்கள். உண்மையின்படி நீ அதை விட்டுட்டு மக்களுக்கு தேவையான கதை, தேவையில்லாத கதைக்காத. இன்றைக்கு உண்மையாக நாங்கள் வாழ்கிறோம் என்று சொன்னால் அவங்க இருக்கிற இடத்த நாங்கள் புலம்பெயர் மக்கள் இருக்கிற இடத்த நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்கள காசு இல்லாட்டி நாங்கள் இவ்வளவு செத்திருப்போம். இதுகளெல்லாம் கதைக்காத விட்டு செய்ய வேண்டியதை கதையங்கோ. அடுத்த தயவு செய்து கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம், நாங்கள் கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம், ஜனாதிபதியும் கேட்கிறோம். இன்றைக்கு கிளிநொச்சியில் செய்யப்பட்ட ஒரு காரியத்தை யாழ் மாவட்டத்தில் ஏன் செய்யலை, என்ன பிரச்சனை? கடற்படைக்கு நாங்கள் கடற்படை அதிகாரி தான் நாங்கள் கேட்கிறோம். தயவு செய்து கடற்படை அதிகாரி அவர்கள் கேட்கிறது, நீங்கள் உடனடியாக உள்ளூர் இழுவ படகு சட்டவிரோதமான தொழில் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை எடுத்து பாருங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. அதில் 16 தொழில் தடையன் இருக்கு. நீங்கள் என்றைக்கு இழுவமடி தொழிலை சுருக்கு வலையை நிப்பாட்டுகளோ அன்றைக்கு தான் நாங்கள் மற்ற தொழிலை நிப்பாட்ட சொல்லி எங்களோட மக்கள் எல்லாருக்கும் அறிவிப்போம், சங்கங்களுக்கு அறிவிப்போம். நீங்கள் என்றைக்கு உழுவமடி சுருக்கு வலை வெடியடிக்கிறதை நிப்பாட்ட சொல்றீங்களோ அன்றைக்கு தான் நாங்களும் அறிவிப்போம் என்னென்ன தொழிலாம் தடை, இந்த மக்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதுவரை நீங்கள் எங்கள் மக்கள் இந்த வேலையிலையோ தொழிலோ கை வைக்கக்கூடாது. முதல் கை வைக்கிறதா இருந்தால் இழுவமடியை நிப்பாட்டு, சுருக்கு வலையை நிப்பாட்டு, சட்டத்தின்படி சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கோ. இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது. தயவு செய்து இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில் கடத்தொழில் மக்கள் எல்லாரையும் திரட்டி பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும். இன்றைக்கு மாற்றம் மாற்றம் என்று சொல்லி கிளீன் ஸ்ரீலங்கா சொல்லி என்ன தக்லி தரீங்க? இன்றைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டால் நாங்கள் மாற்றம் புதுசாக வந்து நாங்கள் உடனே மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். அவன் அர்ஜுனா சொன்னான், ஏதோ ஒரு வசனம் சொன்னான், கத்தரி தோட்டத்து வெறுளி என்று சொல்லி. ஒரு அமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாத வசனம் அது. ஒரு கடத்தொழில் அமைச்சரை பார்த்து உண்மையாக சொல்லக்கூடாத வசனம் அர்ஜுனா சொன்ன வசனம் அது. உண்மையாக அர்ஜுனா வந்து அது உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது ஒரு தகுதி இல்லாத ஒரு கதை அது. அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர், அவரோட கதைச்சு எங்கள்ட கடத்தொழில் பிரச்சனையை கதைச்சு தீர்க்கிற வழியை பார்க்கணும். அதை விட்டு இந்த கத்தரி தோட்டத்து பேர் வெளியே அப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது. நீ ஒரு படித்த, நீ ஒரு டாக்குத்தர், நீ ஒரு படித்த டாக்குத்தர், பாராளுமன்ற உறுப்பினர், இப்படியோ கதைக்கிறது. அவர் ஒரு அமைச்சர், அவங்க அமைச்சராக வந்திருக்கிறார், கடத்தொழில் அமைச்சர்னு சொன்னால் அவரை போய் சந்திக்கணும். இந்த கடத்தொழில் மக்கள் இந்த பிரச்சனை என்ன, இந்த மக்கள் இவ்வளோ குரல் கொடுத்துருக்கிறேன், அதை என்ன மாதிரி தீர்க்கணும், உடனடியாக அதுக்கு நடைமுறைப்படுத்த சொல்லி அதைத்தான் கதைக்கணும். தயவு செய்து இனிமேல் ஒழுங்காற்றல் இல்லாத கதை இல்லாத நிப்பாட்டி போட்டு எங்கள் இந்த நாட்டில் ஐயா வடமாகாணத்தில் என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ அதுகளைத்தையும் கதையுங்கோ. காணால் போன பிள்ளைகளை, கையால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி கதை பாராளுமன்றத்தில் கதை, அதை நாங்கள் வரவேற்கிறோம், உன்னை போட்டு வந்தாங்க. அடுத்த இந்த ஃபேக்டரிகளை பல இந்த என்னென்ன செய்யணும் அதை செய்யுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளை கதைக்க விட்டான்னு சொல்லி போட்டு உண்மையாக கௌரவ இந்த கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த இழுவமடி தொழிலுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க இல்லை? இன்றைக்கு கிளிநொச்சியில் சட்டம் சரியா இருக்குது, யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை. லஞ்சம் முழுக்க லஞ்சம், முழு பேரும் இந்த லஞ்சம், லஞ்சம் தலைவிரிச்சாடுது. முதல் அதை கட்டுப்படுத்துங்கோ. ஊழலை ஒழிக்கிறேன், லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி என்னத்தை ஒழிச்சறீங்க? எங்கே ஒழிச்சறீங்க? லஞ்சத்தை வேண்டிக் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறாங்க. நீ அந்த தொழில் செய், நீ இந்த தொழில் செய், நீ அட்டை பண்ணிய விதை, நீ அதை இதை இந்த கோதாரிய விதைன்னு சொல்லி அன்றைக்கு வந்து பெருசாக கழிச்சிட்டு போனார் ஜனாதிபதி அவர்கள். போட்டிங் டோலர் நிப்பாட்டணுமோ நிப்பாட்டக்கூடாதோண்டு மக்கள் என்ன சொன்னது? உடனடியாக நிப்பாட்ட சொல்லி. அப்போ ஏன் நிப்பாட்டே இல்லை? சட்டத்திலே அங்கே சில சங்கங்களுக்கு எழுதி போட்டுக்க பவர் காட்டுறீங்களோ. தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கவனத்தில் எடுத்து இந்த 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அப்படி பட்சத்தில் கடத்தொழில் மக்களுக்கும் கடற்படைக்கும் சில அதிகாரிகள் மூலம் மட்டத்திலே முரண்பாடுகள் ஏற்பட்டு இதால் மக்களும் அரசாங்கமும் சில பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும். தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து இதை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ 2 கிழமைக்கு முதல் வல்வெட்டித்துறைக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்தார்கள். அந்த வருகை வந்து யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியா தெரியாது. ஆனால் அங்கே வந்திருந்தவர்கள் வந்து 100க்கு 90 வீதமானவர்களும் வெளியாக்கள், வல்லொட்டத்திலேயே சேர்ந்தவர்கள் அல்ல. ஒரு எண்ணினால் ஒரு 100 பேர் கூடவே அந்த இடத்துக்கு வராது. வல்லொட்டத்திலே சேர்ந்தாங்கன்னு சொன்னால் 100 பேர் கூடவே வராது. ஆனால் அது வல்லொட்டத்திலே பெரிய ஒரு விமர்சனமாக போய் கொண்டிருக்கிறது. யார் யாரை எந்தெந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வரணுமோ கூட்டிக் கொண்டு வராதுன்னு தெரியாத ஆட்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வர்றார்கள்னு சொல்லி இது அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல. இதில் வல்லெடுத்துற மக்களுக்கு 100க்கு 95 வீதமானது பங்களிப்பும் இல்லை. இதில் வந்து எல்லாரும் வந்து வெளியாக்கள், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, அங்காலை, சாவச்சேரி, கரவெட்டி என்று சொல்லி பல இடங்கள்லேருந்து வந்தார்கள். நான் கூடுதலான ஆட்களை தவிர அங்கே வந்து வல்லெடுத்துற மக்கள் அதில் வந்து பங்கு பெற்றுறது குறைவு. தயவு செய்து இப்படியா கொஞ்சம் விமர்சனங்களை தவிர்க்க வேணும். அடுத்தது வந்து இன்றைக்கு இழுவமடி தொழில் இன்றைக்கு கிளிநொச்சியில் பிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஒரு உதவி பணிப்பாளர், நீரியல்துறை உதவி பணிப்பாளர் ஊடாக சங்கங்கள் சமாசங்கள் இந்த பிரதிநிதிகளை கொண்டு பிடிக்கப்பட்டு இன்றைக்கு கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் வந்து லஞ்சம் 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 தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு. எதுக்கெடுத்தாலும் லஞ்சம். ஏதோ புதுசாக ஜனாதிபதி வந்தார், மாற்றத்தை கொண்டு வர்றேன்னு சொன்னார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னார், லஞ்சத்தை ஒழிக்கிறேன்றார், ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் வந்த உடனே லஞ்சங்கள் ஊழல்களை ஊழலெல்லாம் படுத்திருந்தது. இப்போ வளமையை விட தலைவிரித்து ஆடுது.
ஏனென்று சொன்னால் கிளிநொச்சியில உதவி பணிப்பாளரால், நீரியல்துறை உதவி பணிப்பாளராலையும் அங்கே உள்ள சங்கம் சமாசங்களையும் கொண்டு இழுவமடியை பிடித்து சட்டவிரோதமான தொழில்னு சொல்லி கோர்ட்ஸில் பேரப்படுத்தி இருக்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஏன் அந்த நடைமுறை இல்லை? யாழ்ப்பாணத்தில் ஏன் இல்லை? அப்போ லஞ்சம், சகலதுக்கும் லஞ்சம் விரித்த தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இவங்கள் மனச்சாட்சிக்கு தொழிலை மனச்சாட்சிக்கு வேலை செய்கிறாங்களோ அன்றைக்கு தான் எங்களோட பிரச்சனை முடியும். உண்மையின்படி எங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு சுருக்கு வேலையோ இழுவமடி தோழரை நிப்பாட்டும் வரை நீங்கள் தொழிலை செய்யுங்கோ. ஏனென்று சொன்னால் முதல் முதல் தடை செய்யப்பட்ட தொழில் இழுவமடி தொழில். இழுவமடி தொழிலை தடை செய்யாமல் மற்ற தொழிலை எங்கோடும் தடை செய்ய இயலாது. ஏனென்று சொன்னால் சங்கங்கள் சமாசங்கள் எல்லாம் வாய மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து எல்லா மக்களுக்கும் பாதிப்பான விஷயம். இன்றைக்கு சுருக்கு வேலையோ இன்றைக்கு உள்ளூர் இழுவமடி தொழில் ஒன்று இன்றைக்கு டைனமிக் அடிக்கலாம், இதுகளெல்லாம் நிப்பாட்டாமல் அன்றாடம் பாவிக்கிற மக்கள், இன்றைக்கு அன்றாடம் உழைச்சு சீவிக்கின்ற மக்கள் இந்த தொழிலை இன்றைக்கு நீங்கள் போய் கரையிலையும் கடலையும் வந்து பிடிக்கிறீர்கள், கொண்டே இழுத்து கொண்டே கொளுத்துறீர்கள் சொன்னால் இது என்ன லஞ்ச பேரழிவு தானே? ஏனென்று சொன்னால் எங்கட கடல் வளத்தை அழிச்சு எங்கட மீன் வளத்தை அழிக்கிற தொழிலை உங்களால் நிப்பாட்ட முடியல, எங்கட சிறு தொழிலாளிகள் கை வைக்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? ஏனென்று சொன்னால் நீங்கள் அங்கே ஒவ்வொரு படக்கு அவ்வஞ்சில் 5000 மாசத்துல 5000 10,000 வேண்டி உங்களது கையால் நிரப்புறீர்கள், லஞ்சங்களை வேண்டி நிரப்புறீர்கள். ஏன்னா உங்களால் அரசு பண்ண முடியாது கிடக்கும். இன்றைய புத்தளத்தில் தடை செய்தாச்சு. இன்றைய பூநகரியில் உண்மையின்படி நாங்கள் அந்த நீரியல் துறை உதவி பணிப்பாளர், கிளிநொச்சி நீரியல் உதவி பணிப்பாளருக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். உண்மையான திறமான மனுஷன், மனச்சாட்சிக்கு உண்மையாக தடை செய்யப்பட்டதுல பிடிச்ச உடனே கொடுத்துருக்கிறார் கோர்ட்டில். இங்கே உள்ளவன் என்ன செய்கிறான்? லஞ்சங்களை வேண்டி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க, முழுக்க லஞ்சம். தயவு செய்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாட்டி எங்கிட்ட சிறு தொழிலாளிகளை கை வைக்கக்கூடாது. சட்டம் என்றால் எல்லா சட்டமும் எல்லாத்தையும் ஒரே சார் நடைமுறைப்படுத்தணும். 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தில் 16 தொழில் தடையன்னா 16 தொழிலையும் உடனே தடை செய்யணும். அதை விட்டு இந்த பூச்சாண்டி காட்டாங்க, அங்கே 4 கடிதம் இங்கே 4 கடிதம் மட்டும் பூச்சாண்டி காட்டுறீங்க. நீங்கள் பூச்சாண்டி எப்போ தான் காட்டி கொண்டிருக்கிறீர்கள், நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெகு விரைவில் சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். தயவு செய்து 16 தொழிலுக்கு உடனடியாக தடையை போட்டு முழுக்க தடை செய்ய வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யட்டுக்கு. ஒரு தொழில் ரெண்டு தொழிலை விட்டு மற்ற தொழில் செய்யலாது.